ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கும் அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 2-3 ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரப்போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி 3/12/2024 முதல் 17/1/2024 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் குருவின் புனர்பூசம் 4ஆம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், 4ஆம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின், அதுவும் எப்படின்னா நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் முதல்ல உங்களுக்கு யாருன்னு பாருங்க. களத்திராதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு களத்திரம் வந்ததுக்கு அப்புறம்தான் ஒரு உயர்வே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் உடனே கேட்கலாம், அதுக்கு முன்னாடி நான் என்ன நடுத்தரில் என்ன, நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு இது கிடைச்சதுங்க. கிடையாது. உங்களோட ஆற்றலில் நீங்கள் வரீங்க. ஆனால் இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு களத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுப்பார். களத்திரம் வந்தோடனே உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வந்திருக்கும். எப்போவுமே பாருங்களேன், சிங்கிள் அப்படிங்கும்போது சாதாரணம், டபுள் கல்யாணம் ஆயிடுத்துன்னா ஒரு பவர், அடுத்து குழந்தை பாக்கியம்லாம் கிடச்சிருச்சுன்னா அது ஒரு பவர், அப்புறம் குழந்தைங்களுக்கு கல்யாணம், படிப்பு, உத்தியோகம் அப்படியே போய் கல்யாணம் அப்படிங்கும்போது ஒரு பவர், இப்படி பவர் ஏறிண்டே இருக்கும். பாருங்கள், நீங்கள் ஒருத்தரே எவ்வளவு உறவுகளை நீங்கள் ஏற்படுத்திக்கிறீங்க பாருங்கள். அப்போ இந்த களத்திராதிபதி விரையாதிபதி கண்டிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சொந்த வீடு, மனை ஏதாவது கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஸ்திர ராசி. ஸ்திர ராசி அப்படின்னாலே சாதாரண ஒரு வாடகை வீட்டில் இருந்தீங்கனாலே கண்டிப்பாக ஒரு 10 வருஷம் அந்த மாதிரி இருப்பீங்க. குறைஞ்சபட்சம் 5 வருஷமாக இருப்பீங்க. ஏன்னா ஸ்திரம், அடிக்கடி அப்படியே போக மாட்டீங்க. ஒரே இதாக. அதேமாரி உங்களோட யோசனைகளும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். சாதாரணமாக அங்கே எளிதில் பழக மாட்டீங்க. பழகிட்டிங்கன்னா அவ்வளோதான், அவங்கள விடவே மாட்டீங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற இந்த செவ்வாய் பகவானோட உணர்ச்சி என்ன தெரியுமா? உங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்கன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் அப்படியே கட் பண்ணி விட்டுருவீங்க. இதுதான் உங்களோட கேரக்டர். அந்த மாதிரி இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். நீச்சம் அப்படின்னாலே என்ன பண்ணணும்? நம்ம உல்டாவாக நம்ம வேலைகளை செய்யணும். என்னென்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு தைரியம் குறையும், தைரியத்தை எடுத்துக்கணும். முயற்சிகள் சில இது பிரச்சனையை கொடுக்கும், முயற்சிகளை மேற்கொள்ளணும், விடக்கூடாது. 1 2 இதாகிட்டா தூக்கி போடுங்க, அடுத்தது எடுங்க, போயிட்டே இருங்க.
வாழ்க்கைங்கிறது வாழறதுக்கு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். அந்த வகையில் இந்த சகாயஸ்தானத்தில் நீச்சமடைஞ்சது இல்லாமல் இப்போ வக்ரகதி வேற அடையிறார். சரி, வக்ரகதி அப்படின்னாலே என்ன? ரெண்டுமே கொஞ்சம் பிரச்சனை தான். நீச்சம்னாலும் பிரச்சனை, வக்ரம்னா அதை விட பிரச்சனை. நன்மை இல்லாத இடத்துல இருந்தால் நன்மையை கொடுப்பார், நன்மை இருக்கிற இடத்துல இருந்தால் நன்மையை கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி இருப்பார், அப்படியே உல்டாவாக கொடுப்பார். அப்படிப்பட்ட இடத்துல இப்போ உங்களுக்கு வந்து மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 3, 6, 10, 11 இந்த இடத்துல இருந்தாருன்னா உபஜயஸ்தானம்னு சொல்கிறது. இந்த உபஜயஸ்தானத்தில் இந்த செவ்வாய் கிரகம் இருந்தாலே ஒரு பவர். ஆனால் நீச்சம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா விடத்திலும் முன்னேற்றம் வேண்டும் என்றால் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். ஒவ்வொரு முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கணும், பவராக அப்படியே எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் 9, 10 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூசம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். சனீஸ்வர பகவான் மந்திர கதி, ஆனால் அவரோட நட்சத்திர சாரத்தில் தான் இவர் வந்து டிராவல் பண்ணுறார். சரியா? அப்போ என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி, ஜீவனாதிபதி. ஜீவனத்தில் ஒரு விருத்தியை கொடுப்பார், ஜீவனத்தில் ஒரு விருத்தியை கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எப்படின்னா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை கொடுப்பார். அப்போ நீங்கள் அதை பிடிச்சிக்கணும், வாய்ப்பெல்லாம் பிடிச்சிக்கணும். அதுமாதிரி தொழில் அபிவிருத்திக்காக சில முன்னேற்பாடுகளை செய்வீர்கள். அந்த முன்னேற்பாடுகள்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். காலம் கனிந்து வரும்போது எல்லாமே உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியை உங்களுக்கு பகிர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டுக்கான பதிவை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்கலாம், நிறைய பேர் போட்டாங்களே சுவாமி, நீங்கள் போடலையே குருஜி அப்படின்னு. கண்டிப்பாக சில பாயிண்ட்ஸ் எடுத்து ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அந்த பதிவு போடும்போது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் 9, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தந்தையார் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பார். இருந்தாலும் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வயதான தந்தை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஜீவனம் விருத்தி அடையும். பரபரப்பாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் 8, 11 குடை அதிபதி குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் அவர் ரிவர்ஸில் வர்றார், பின்னாடி வர்றார். அப்போ 8ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக லாபம் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சே வேலை செய்யுங்க, தப்பே கிடையாது. ஆசைப்படுறது தப்பே கிடையாது. பேராசைப்படுறது தான் தப்பு. ஆசைப்படணும், எல்லா விஷயத்துலையும் ஆசைப்படணும். சாப்பிடணும் அப்படின்னாலும் ஆசைப்படணும்.
தூங்கணும் அப்படின்னாலும் ஆசைப்படணும், பகவானை வழிபடணும் அப்படின்னாலும் ஆசைப்படணும், ஆசைப்பட்டு போகணும். அப்போ தான் எல்லாமே நமக்கு எதிர்பாராமல் கிடைக்கும். இப்போ கோவிலுக்குன்னு நீங்கள் போய் வழிபாடு பண்ண போகிறீங்க, சாமி கும்பிட போகிறீங்க, எதிர்பாராமல் உங்களுக்கு பிரசாதம் கிடைக்கும். அது பெரிய பாக்கியம். அந்த மாதிரி சில அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு அப்படியே போயிட்டு இருக்கணும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க, அதெல்லாம் கவனமாக எடுத்து செய்யணும். இந்த நேரத்தில் விரையாதிபதி நீச்சம் அடைந்து வக்கரகதியில் இருக்கிறது பரவாயில்ல. ஏன்னா இப்போ செலவுகள் உங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், அனாவசியமான செலவே வராது. ஏன்னா இப்போ மொபைலில் எவ்வளோ ஆப் வந்துடுது, ஷாப்ஸி, மீஷோ, அது இதுன்னு டக்கு டக்கு டக்குன்னு போட்டு ஊதுபத்தியை போடு, அதை போடு, இதை போடு, அந்த மாதிரிலாம் இருக்குது. அனாவசியமான செலவை நீங்கள் இப்போ யோசிப்பீங்க, வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு அவசியமான செலவுகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. இந்த இடத்துல இப்போ குரு பகவானும் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான். பொறுமையாக இருந்து அந்த வேலைகளை சிறப்பாக செஞ்சீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதத்திலுமே ஒரு முன்னேற்றம் வரும். இந்த வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வீங்க. சீருடை பணியாளர்கள் அப்படின்னாலே இந்த செவ்வாய் பகவான் தான் அங்கே வருவார். ஏன்னா இந்த இடமாற்றத்தெல்லாம் கொடுக்கறது அவர் தான். இடமாற்றத்தை கொடுப்பார். இடத்தை, ஏன்னா பூமிக்காரகன், இடம் மாற்றம் கொடுக்கறதே அவர் தான். ஒருத்தன் இவ்வளவு காலம் இந்த இதில் இருக்கான் அப்படின்னா அதுக்கு உண்டான, ஏன்னா பூமியில் வந்து நம்ம எல்லாருமே வந்து இதுக்கு தான் வந்திருக்கோம், குத்தகை எடுத்துக்கிட்டு. அந்த குத்தகை காலமும் இந்த வீட்டில் ஒரு இவ்வளோ வருஷம், இந்த வீட்டில் ஒரு வருஷம், இந்த வீட்டில் ஒரு வருஷம்னு அவனே போட்டு வச்சுருவான். அந்த மாதிரி இந்த நாலாம் பாதத்தில் புனர்பூச நாலாம் பாதத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கந்தசஷ்டி கவச்சம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதை தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க. காக்க காக்க கனகவேல் காக்க, கண்டிப்பாக உடனே வேல் தான் வரும். இது பண்ணினீங்கனாலே இந்த 46 நாட்களும் சகாயஸ்தானத்தில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு மங்களகரமான சில காரியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.